ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் கல்யாணம் எடுக்கலை, ஃபோட்டோ மட்டும்தான் எடுத்தோம். அதை இப்போ வந்து உங்ககிட்ட காமிக்கிறோம்.
ஆல்பம் தான்
இந்த கிட்ட வாங்க. ஃபஸ்ட்டு பேஜ் தான் இது. ஒன்று ஒன்று அப்படி இருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பேஜ். சாதா ஆல்பம் போட்டோம், அது வீணாக போயிடுச்சு. அப்புறம் கொடுத்துட்டு சிந்தட்டி ஆல்பம் போட்டோம். அப்புறம் அதான் வெள்ளை வெள்ளையாகிடுச்சு. ஸ்கேன் பண்ணவும் வெள்ளையாக போச்சு. ஒரு ஒரு ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணதுனால வெள்ளையாயிடுச்சு.
இது.
அப்படி ஆ ஆமாம், சிந்தட்டினா சிந்தட்டினா ஒரே பிளெயினாக வரும்.
கரிஷ்மா ஆல்பம். ம் ஆமாம், அப்போ கரிஷ்மா
இப்போ எடுத்தோம்ல.
இல்லை, லேசாக வரும்ல அது.
ஆமாம், இதுதான் இதுதான் தாலி கட்டினது.
இது வந்து கரிஷ்மா ஆல்பம்.
அடுத்த பேஜில் பாருங்க, இதுதான் மிஞ்சி போடுறது. இதுதான் என் சின்ன நாத்தனா எனக்கு மிஞ்சி போடுறது. அப்புறம் சும்மா கொஞ்சம் தான் போட்டால் இருக்கும், சிம்பிளானதான். எல்லாரும் யார் யாருன்னு கிடையாது. கொஞ்சம் சுமாரான ஃபோட்டோ
அவங்க தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பானுக்கு வச்சு கல்யாணம் பண்ணது.
இதுதான். இவங்க ரெண்டு பேரும் எங்கள் அப்பா அம்மா வரல, அதனால இவங்கள வச்சு கல்யாணம் பண்ணோம்.
ஆமாம், அது அப்பா, அது அக்கா.
ஃபேமிலி ம் தர் கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட் டைமும் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்புறமா இதுதான் வீடு. வீட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு போனாங்க. கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு ரெண்டாவது வீட்டுக்கு. இந்த இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் பழைய வீடு, கூரை வீடு தான். இப்போ வந்து அது கட்டணும் நாங்கள் புது வீடு. இது வந்து நாத்தனா பையன் ரெண்டு பேருக்கும் காது குத்துனப்ப எடுத்த ஃபோட்டோ. இதில் நாங்கள் திருப்பி இதை புதுப்பிச்சனால அந்த ஃபோட்டோ இதில் வச்சுட்டோம். அதனால அதுக்கு ஆமாம், இதுதான் அதில் வச்சுட்டோம்.
இது இதுவும் அப்படி தான் எடுத்து வச்சது தான் இருக்கட்டும்னு.
ஞாபகமாக அந்த வீடு இருக்கணும்னு வச்சுட்டோம், இந்த ஞாபகமாக. அப்புறமா சாப்பாடு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ ஞாபகமாக இருக்கட்டும்னு வருசலாக வச்சுட்டோம்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது பாருங்க. அடுத்து பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தனியாக எடுத்த ஃபோட்டோ.
அது ஒரு ஃபோட்டோ தான் எடுத்திருக்கோம்.
இது ஒரு ஃபோட்டோ தான் எடுத்தோம். இது எங்கள் மது பிறந்து ஆறு மாதம், அதையும் இதில் வச்சுட்டோம். ஹரி இல்லாதனால இதை மட்டும் வச்சுட்டோம். இது என் சின்ன நாத்தனா. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு ஆல்பம் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கல்யாண ஆல்பம் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.